அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். இலங்கை பிரஜைகளின் பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் மற்றும் வாகன உரிமை பரிமாற்றங்கள் தொடர்பான தகவல்கள் மற்றும் அதிகாரிகள் பயன்படுத்தும் தகவல்களையும் உள்நாட்டு இறைவரி திணைக்கள ஆணையாளர் நாயகத்துக்கு தொடர்ச்சியாக வழங்குமாறு அதிவிசேட வர்த்தமானி நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. நிதி பொருளாதார ஸ்திரப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கை அமைச்சர் என்ற வகையில் அதிபர் ரணில் விக்ரமசிங்கே இந்த வர்த்தமானியை வெளியிட்டுள்ளார். அரசு நிறுவனங்கள் உட்பட இலங்கை பிரஜைகளின் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் தொடர்பான தகவல்களை உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கு எதிர்வரும் ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் வழங்க வேண்டும் என விசேட வர்த்தமானி அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இலங்கையில் 4,31,500 பேர் மின்தடை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை பொறியியலாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அனர்த்த நிலைமைகளின் கீழ் சில பகுதிகளில் அதிக எண்ணிக்கையிலான விநியோக மின்னழுத்த கம்பிகள் மற்றும் மின்மாற்றிகள் மீது மரங்கள் வீழ்ந்துள்ளன. இதனால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக மின்சார சபை பொறியியலாளர்கள் சங்கம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்தடை தொடர்பில் நாளாந்தம் அதிகளவான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுவதால் அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் மீள பதிலளிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அச்சங்கம் தெரிவித்துள்ளது. இதேவேளை அறுந்து விழுந்த மின்கம்பிகளை எந்த வகையிலும் தொட வேண்டாம் எனவும் ஊழியர்களின் பணிகளில் தடை ஏற்படும் வகையில் செயற்பட வேண்டாம் எனவும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. தற்போதைய நெரிசல் காரணமாக அனைத்து தொலைபேசி அழைப்புகளுக்கும் பதிலளிக்க முடியாது எனவும் குறைந்த எண்ணிக்கையிலான பணியாளர்கள் விரும்பிய விரைவான சேவையை வழங்க முயற்சித்து வருகின்றோம் எனவும் மின்சார சபையின் பொறியியலாளர் சங்கம் மக்களுக்கு கோரிக்கை விடுத்துள்ளது. சுமூகமான அரிசி உற்பத்தியால் நாடு தன்னிறைவடைந்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நேற்று இடம்பெற்ற மக்களுக்கு காணி உரிமைகளை வழங்கும் நிகழ்ச்சியில் கருத்து வெளியிடுகையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், எமது நாடானது அரிசி உற்பத்தியில் தன்னிறைவடைந்துள்ளது. இதில் வன்னி, அனுராதபுரம், பொலனறுவை ஆகிய மாவட்டத்தினர் பெரும் பங்காற்றியுள்ளார்கள். எனவே இந்த மாவட்டங்களைச் சேர்ந்த மக்களுக்கு காணி உரிமையை வழங்க முடிந்தமை அரசாங்கம் பெற்ற தனித்துவமான வெற்றியாகும். அதேவேளை விரைவில் நவீன விவசாயம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதால் அதனை பயன்படுத்தி போட்டித்தன்மை மிக்க விவசாயத்துறையை ஏற்படுத்த முடியும் என்று நான் நம்புகின்றேன். அது மாத்திரமின்றி உங்களின் காணிகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். போரினால் காணிகளை இழந்தவர்கள் பெரும்பாலானோர் இருக்கின்றனர். ஆகையால் தற்போது கிடைக்கும் காணிகளை இழந்துவிடக்கூடாது. நீங்கள் இந்த காணிகளில் விவசாயம் செய்து வீடுகளை கட்டி அவற்றை உங்களுக்கு பின்னர் உங்கள் பிள்ளைகளுக்கு பயனுள்ளவாறு வழங்குங்கள் என ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். அரசாங்க வருமானம் 2023 விட 2024 முதல் காலாண்டில் தெளிவான முன்னேற்றத்தை காட்டுகின்றது என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பட்டிய தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் பொருளாதார வளர்ச்சி தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். நிச்சயமாக 2023ஆம் ஆண்டின் முதல் காலாண்டுடன் ஒப்பிடுகையில் 2024ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் தெளிவான வளர்ச்சி உள்ளது. பணவீக்கம், டொலர் கையிருப்பு, சம்பள உயர்வு ஆகியவற்றில் சாதகமான வளர்ச்சியை கொண்டுள்ளோம். அரசாங்க வருமானம் 2023ஐ விட 2024 முதல் காலாண்டில் தெளிவான முன்னேற்றத்தை காட்டுகின்றது. இந்த எண்ணிக்கையில் சொல்வதை விட காலாண்டுக்கு காலாண்டு மாற்றங்களை காணலாம். ஆனால் மக்களுக்கு பிரச்சினைகள் உள்ளன, இதனையும் நாம் மறக்கவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பின் போது 8 பெண்கள் உட்பட 592 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் 11 பேர் மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். சந்தேக நபர்களிடமிருந்து 124 கிராம் கெரோயின், 114 கிராம் ஐஸ் போதைப்பொருள், 257 கிராம் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளார்கள். புங்குடுதீவு 9ஆம் வட்டாரத்தினை சேர்ந்த 30 வயது இளைஞர் ஒருவரை புங்குடுதீவு 7ஆம் வட்டாரத்தினை சேர்ந்த கும்பல் ஒன்று வாகனம் ஒன்றில் கடத்திச் சென்று மானிப்பாய் பிரதேசத்தில் வைத்து வெட்டிக்கொள்ள முற்பட்டதாக கூறப்படுகின்றமை அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. குறித்த இளைஞர் படுகாயங்களுடன் உயிர் தப்பியுள்ளதாகவும் இச்சம்பவம் தொடர்பில் 3 சந்தேக நபர்களையும் 56 25 19 என்ற இலக்க தகடுடைய கயஸ் வாகனம் ஒன்றையும் மானிப்பாய் மற்றும் ஊர்காவற்துறை போலீசார் தேடி வருவதாகவும் போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்நபர்களுக்கிடையில் ஏற்கனவே பல தடவைகள் கோஷ்டி மோதல் இடம்பெற்றுள்ளதாகவும் பல குற்றச் செயல்களில் ஈடுபட்டுள்ளதாகவும் ஊர்காவற்துறை போலீஸ் பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் மதுபோதையில் நுழைந்து பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுடன் முரண்பட்டு குழப்பத்தில் ஈடுபட்ட 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வைத்தியசாலையில் நோயாளிகளை பார்வையிடும் நேரம் முடிந்த பின்னர் தம்மை உள்நுழைய அனுமதிக்குமாறு பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுடன் முரண்பட்டு குழப்பத்தில் ஈடுபட்டவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார்கள். வைத்தியசாலை நிர்வாகம் யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தில் முறைப்பாட்டை பதிவு செய்த நிலையில் கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அண்மை காலமாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் நுழைந்து மதுபோதையில் குழப்பத்தில் ஈடுபடும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் உறவினர்களுக்கு இடையிலான முரண்பாட்டை தடுக்கச் சென்ற இளைஞன் கத்திக்குத்து இலக்காகி உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் யாழ்ப்பாணம் தாவடி பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடைய வரதராசா நியூட்சன் என்னும் இளைஞரே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், கடந்த 2ஆம் தேதி இளைஞனின் தந்தைக்கும் இளைஞனின் அக்காவின் கணவருக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டு கைகலப்பாக மாறியுள்ளது. இதன்போது இருவருக்கும் இடையிலான மோதலை தடுக்கச் சென்ற போதே இளைஞன் கத்திக்குத்து இலக்காகி படுகாயமடைந்துள்ளார். இதனையடுத்து படுகாயமடைந்த இளைஞனை அங்கிருந்து மீட்டு சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் வெள்ளிக்கிழமை அந்த இளைஞன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்த சுன்னாகம் காவல்துறை கத்திக்குத்து தாக்குதல் மேற்கொண்டவரை கைது செய்து மல்லாகம் நீதிவான் நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாட்டின் சில பிரதேசங்களில் 350 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்துள்ளதாகவும் இதன் காரணமாக சில நாட்களில் சிறிய மழை பெய்தாலும் மண் சரிவு அபாயம் ஏற்படலாம் எனவும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் எச்சரித்துள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி அமைப்பின் சிரேஷ்ட ஆலோசகர் இதனை தெரிவித்துள்ளார். கேகாலை, ரத்தினபுரி மற்றும் களுத்துறை மாவட்டங்களின் சில இடங்களில் 350 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்துள்ளது. மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும். எதிர்காலத்தில் சிறிதளவு மழை பெய்தாலும் மண் சரிவு ஏற்படலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. நிலவும் சீரற்ற காலநிலையினால் மரங்கள் சரிவு காரணமாக கொழும்பு பதுளை மற்றும் பதுளை கொழும்பு கோட்டை ஆகிய இரு இரவு அஞ்சல் ரயில்களையும் இரு இரவு நேர சிறப்பு ரயில்களையும் ரத்து செய்ய ரயில்வே திணைக்களம் தீர்மானித்துள்ளது. குறிப்பாக நாவலப்பட்டியிலிருந்து பதுளை வரையான உதர ரயில் பாதையில் மரங்கள் விழுந்துள்ளதால் ரயில் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. தொம்பே மல்வான மாஜிவல பிரதேசத்தில் சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்த இருவரின் சடலங்கள் வயலொன்றிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்கள் 18 மற்றும் 29 வயதுடைய ரம்பட நாவலதென்னாவத்தை பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. தொம்பே மல்வான மாஜிவல பிரதேசத்தில் வயல்வெளியில் இரண்டு சடலங்கள் மிதப்பதாக 119 மற்றும் 118 அவசர அழைப்பு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். உயிரிழந்த இருவரும் கடந்த 22ஆம் தேதி தாம் தங்கியிருந்த விடுதியில் இருந்து வெளியே சென்ற நிலையில் மீண்டும் திரும்பாததால் விடுதியில் தங்கியிருந்த ஒருவர் போலீசில் முறைப்பாடு அளித்துள்ளார். கடந்த 2 வருடங்களில் சுமார் 7 லட்சம் இலங்கையர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொருளாதார நெருக்கடி காரணமாக ஏற்பட்ட வாழ்க்கை செலவு அதிகரிப்பே இதற்கு முக்கிய காரணம் என தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தரவுகளின்படி 2022 ஜனவரி முதல் 2024 மார்ச் மாதம் வரையான காலப்பகுதியில் குறைந்தபட்சம் 6,83,118 இலங்கையர்கள் சட்ட ரீதியாக வெளிநாட்டு வேலைக்காக தமது நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக கூறப்படுகின்றது. பாணந்துறை கடலில் மூழ்கி உயிருக்கு போராடிக் கொண்டிருந்த ஐவர் போலீஸ் உயிர்காப்பு பிரிவினரால் காப்பாற்றப்பட்டுள்ளதாக பாணந்துறை போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இந்த சம்பவம் வெள்ளிக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. புலத் சிங்கள, அயகம மற்றும் அலுபவமுள்ள ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த 19, 20, 23 மற்றும் 29 வயதுடைய 5 நபர்களே இவ்வாறு காப்பாற்றப்பட்டுள்ளார்கள். இவர்கள் 5 பேரும் பாணந்துறை கடலில் நீராடி கொண்டிருக்கும் போது திடீரென நீரில் மூழ்கியுள்ள நிலையில் அங்கு கடமையில் இருந்த போலீஸ் உயிர்காப்பு பிரிவினர் இவர்களை காப்பாற்றியுள்ளதாக போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
திருகோணமலை சல்லி கடற்கரையிலிருந்து கடந்த 21ஆம் தேதி இயந்திர படகில் மீன்பிடிக்க சென்றபோது காணாமல் போயுள்ள 2 கடற்தொழிலாளர்களை தேடி இன்று காலை முதல் விமானப்படைக்கு சொந்தமான உலங்கு வானூர்தி தேடுதலை ஆரம்பித்துள்ளது. இந்த தேடுதல் நடவடிக்கையில் கடற்படை அதிகாரி ஒருவரும் இணைந்துள்ளார். இதனை கடற்தொழில் நீரியல் வளத்துறை அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. சீரற்ற காலநிலையால் கடற்படையினர் மேற்கொண்ட தேடுதல் வெற்றி பெறாத நிலையில் தற்போது விமானப்படையின் உதவி பெறப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது. சல்லியை சேர்ந்த குட்டிராசா சசிகுமார் வயது 44, முருகையா சுயாந்தன் வயது 32 ஆகிய இரு கடற்தொழிலாளர்களே காணாமல் போயுள்ளார்கள். பலத்த மழையுடனான வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 7ஆக அதிகரித்துள்ளதுடன் 13 பேர் காயமடைந்துள்ளார்கள். மேலும் 18 மாவட்டங்களில் 12,197 குடும்பங்களைச் சேர்ந்த 45,344 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. புத்தளம் மாவட்டமே அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் அங்கு 3,455 குடும்பங்களைச் சேர்ந்த 11,815 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக நிலையம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை கொழும்பு, கம்பகா, களுத்துறை, கண்டி, கேகாலை, நுவரெலியா, ரத்தினபுரி ஆகிய 7 மாவட்டங்களின் பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளதாக கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.